மகரம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பணம் அபரிமிதமாக வரும். அதற்கு ஏற்றாற்போல் சுப செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் அமையும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காமல் இருக்க மாட்டார். நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மகர ராசிக்காரர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். மேல் படிப்பு படிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த மகர ராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தமாக துப்புரவு தொழிலாளர்கள், அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், அரசியல் சம பிரமுகர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இரும்பு சம்பந்தப்பட்ட நெருப்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரும் ஆயில் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம காலம் அப்படின்னு பார்த்தேலையானால் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அகத்திக்கீரை கொண்டு போய் கோசாலையில் கொடுத்துட்டு வாங்கோ. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல விலகும். அதை தவிர பார்த்தேலையானால் இந்த மாதத்தில் நீங்கள் கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கால பைரவர் வந்து சனி பகவானுக்கே குரு என்று சொல்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக வரும்.